நாட்டில் தைப்பூச திருநாளுக்கு மிகவும் பிரபலமான மூன்றாவது ஆலயமான பெராக்கில் உள்ள கல்லுமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் இவ்வாண்டு சுமார் நான்கு லட்சம் பேர் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இத்திருநாள் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்ய ஈப்போ மாநகராண்மை கழகம், அரச மலேசிய போலீஸ் படை, தீயணைப்பு படை, சுகாதாரத்துறை போன்ற பல்வேறு தரப்புகளோடு இணைந்து தங்கள் தரப்பு பணியாற்றவிருப்பதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஏ சிவனேசன் தெரிவித்தார்.
பேரா கல்லுமலை ஆலயத்தில் ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா ஏற்பாட்டில் இத்திருவிழா நடைபெற்றாலும் பல அரசாங்க துறைகளின் பங்களிப்புடன் மக்களின் ஒத்துழைப்பும் அவசியமாகிறது என்று சிவனேசன் குறிப்பிட்டார். இம்முறை தைப்பூசத்தின் போது ரத ஊர்வலத்தில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதை பின்பற்றுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
நிற்கிற இடம்லாம் சில இடத்த வந்து நம்ம குறைத்து இருக்கிறோம். அப்போ வந்து சீக்கிரம் போய் ரதம் சேர்ற மாதிரி. அப்புறம் அந்த கூடாரம் அமைப்பது, பெரிய அளவில் கூடாரம் அமைக்கிறாங்க இந்த சாலை ஓரத்தில். அந்த கூடாரங்கள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து எம்பிஐ வந்து பத்துக்கு பத்து தான் போட முடியும். அதற்கு மேலே போட்டால் அவங்களுக்கு எதிராக எம்பிஐ நடவடிக்கை மட்டும் இல்லை, அந்த கூடாரத்தையும் ஜப்தி செய்வாங்க என்று நினைவுறுத்துறேன். அப்போ இந்த தைப்பூசத்தை வந்து பல இன மக்கள் பார்க்குறாங்க. யாரும் வந்துட்டு நம்ம மதத்தை பற்றி கேவலமாக பேசக்கூடாதுன்னா சில நேரத்தில் நம்ம நடந்துக்கிறதுல இருக்குது.
இன்று மாநில அரசாங்க செயலகத்தில் தைப்பூச விழாவை முன்னிட்டு அரசாங்க துறைகளின் அதிகாரிகள் மற்றும் ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா அதிகாரிகளுடன் நடத்திய சந்திப்பிற்கு பின்னர் இந்திய விவகாரங்களுக்கான தலைவருமான சிவனேசன் இவ்வாறு செய்தியாளர்களிடம் கூறினார். வழக்கம் போல் தைப்பூச முதல் நாள், அதாவது புந்தோங் சுங்கைப்பாரி வழியில் உள்ள அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து ரதம் புறப்பட்டு குனோங் சிரோவில் உள்ள கல்லுமலையை வந்தடையும். தைப்பூச மறுநாள் கல்லுமலை ஆலயத்தில் இருந்து ரத புறப்பாடு நடைபெற்று மீண்டும் மகா மாரியம்மன் ஆலயத்தை வந்தடையும். இத்திருவிழாவின் போது மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சுமார் நானூறு போலீசார் பணியில் இருப்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அந்த நானூறு பேர்த்தில் வந்துட்டு பொதுமக்கள் நான் சொல்கிறேன், சிஐடி வந்துட்டு காவல்துறை யூனிஃபார்ம், சாதாரண யூனிஃபார்மில் இருப்பாங்க. அங்கே எதுவும் தகாத முறையில் நடந்துக்கிட்டாலும் சரி, தகாத வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் சரி, மாநில அரசாங்கத்தின் உத்தரவு வந்துட்டு அவங்கள வந்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
நம்ம முன்ன மாதிரி பார்த்துட்டு இருக்க மாட்டோம். எங்களுக்கு வந்த தகவல் வந்து மதுபானங்களும் அருந்தப்படுகிறது. ஆக அங்கே வந்து மதுபானங்களை பார்த்தாலும் யாரும் மதுபானம் அர அருந்தினாலும் அவங்களும் கைது செய்யப்படுவாங்க இந்த தடவை.
மேலும் தகாத உடைகளை அணிந்தோ அல்லது நாகரிகமற்ற முறையிலோ நடந்து கொள்ள வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதனிடையே தைப்பூசத்தை முன்னிட்டு கல்லுமலை ஆலயத்தில் அதற்கான வசதிகளும் ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளதாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன தலைவர் ஆர் சீதாராமன் கூறினார்.
மூன்று மணிலேருந்து பா பால் குடம் செலுத்துறதுக்கு அனு எல்லாம் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காவடிகளும் அன்னையிலேருந்து மணி சாயந்தரம் மணி அஞ்சு மணிலேருந்து எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க மாரியம்மன் ஆலயத்துலேருந்து கல்லுமலை ஆலயத்துக்கு. இதை ஒட்டி ஆத்தாங்கரையிலையும் வந்து நம்ம ஜ ஜ அங்கே கல்லுமலை கோயில் முன்னாடி ஆத்தாங்கரையிலேருந்து அங்கேயும் சிறு பிள்ளைங்க கரும்பு காவடி, பால் காவ இது பால் காவடி எல்லாமே எடுக்கிறதுக்கு அங்கேயே இடம்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம்.
மேலும் இவ்வாண்டு தைப்பூசத்தின் போது கண்ட இடங்களில் குப்பையை போடாமல், நெகிழி பைகளை பயன்படுத்தாமல் சுத்தத்தை கடைபிடிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.